கோடைக்கால குளிர் காதல் கதை. ஒரு அழகான கிராமம் இருந்தது. வயல்வெளிகள் அறுவடைக்கு தயாராக இருந்தது. மஞ்சள் நிறத்துடன் வயல்கள் காட்சியளித்தன. வானம் நீல நிறத்துடன் சிறு சிறு கருமேகங்களுடன் இருந்தது. வயல்களில் குருவிகள் நெல்மணிகளை கொறித்து சாப்பிட்டன. ஒரு தாய் அந்த குருவிகளை தட்டில் ஒசை எழுப்பி விரட்டினாள். அவள் பெயர் அன்னம். அப்போது அவளது இருபத்தி ஆறு வயது மகனை துணைக்கு அழைத்து, முத்தையா, இங்கே வா, வந்து குருவிகளை விரட்டு, உனக்கு உணவு தயாரிக்க வேண்டும் என்றாள். மேலும் பல வீடியோக்களுக்கு அறிவொளி மலர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வீடியோ வருவது தெரிய அருகில் உள்ள கருநிற பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.